அநேகமாக பார்த்தா எல்லாருக்கும் ஒவ்வொரு சனசமூக நிலையம் 2 சனசமூக நிலையம் தான் இருக்கும். எனக்கு 3 சனசமூக நிலையம் என்னுடைய வட்டாரத்தில் இருந்தால் 3 சனசமூக நிலையத்தையும் சமன் போக்கி கொண்டு போக வேண்டிய தேவை எனக்கு இருந்தது. என்னென்னு சொன்னால் சாதியம் என்று அங்கே தலை தூக்கி நிற்கக்கூடிய நிலையில இருந்தது. அப்போ நான் போனேன், நான் எல்லாரையும் பரவலாக பார்க்கணும், எல்லாருக்கும் சேவை செய்ய வேணுமென்ற நோக்கோட வந்து அதை சாதியம் என்ற சொல்லி அங்கே வரக்கூடாதுன்ற காரணத்தினால நான் மிக மிக விழிப்பாக இருந்தேன். நான் காபோத உயர்தரம் கற்றுக்கொண்டிருக்கின்ற வேளைகளிலே குடும்பத்தில் ஏற்பட்ட மேலதிகமாக படிப்பிக்க முடியாத என்ற காரணத்தினாலையும் ஒரு தொழில் வாய்ப்பு தேடியும் விண்ணப்பித்து அதன் மூலம் நான் முன்பள்ளி ஆசிரியராக ஈடுபட்டேன். அந்த காலப்பகுதியிலிருந்தே நான் பொது வேலை என்று சொன்னால் கூடுதலாக சமூக பணிகளில் ஈடுபடுவது அதிகம். அப்படி இருக்கிற காலப்பகுதியில் தான் நான் வந்து 2018ஆம் ஆண்டு தேர்தலில் உண்மையாகவே எங்கண்ட மக்கள் தான் என்ன நிப்பாட்டினவை. 2018ஆம் ஆண்டு நான் அமோக வெற்றியை பெற்றேன். பிரதேச சபை உறுப்பினர் பதவியை நான் பெற்றுக்கொண்டு என்னுடைய கிராமத்துக்கு உண்மையாகவே ஒரு நினைக்க முடியாத ஒரு நாளுமே நான் நினைக்கிறேன் 50 வருட காலமாக புழுதியும் சகதியுமாயிருந்த வீதிகளை வந்து நாங்கள் தார் ரோட்டாக மாற்றிய வரலாறு எனது காலத்தில் தான் அந்த இடத்துல நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய வட்டாரத்தில் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையை குறைத்தல் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு செயற்பாடை செஞ்ச நாங்கள். பெண்கள் தங்கண்ட சொந்த காலில் நிற்க வேணும், அப்படி இருந்தால் தான் நாங்கள் சமநிலை பேணிக்கொண்டு சமூகத்தில் செயற்பட முடியும். ஆண்களுக்கு சரிநிகராக நாங்கள் நிற்கணும்னு சொன்னால் நாங்களும் பொருளாதாரத்தில் வலுவுள்ளவர்களாக இருக்க வேணும். விழிப்புணர்வு பயிற்சிகளை மேற்கொண்டது மட்டுமில்லாது சலவை திரவியம் தயாரித்தல், மெழுகுவர்த்தி தயாரித்தல் போன்ற பயிற்சிகளையும் வந்து அந்த பெண்களுக்கு நாங்கள் கொடுத்திருந்த நாங்கள். இதை விட எங்களோட இளைஞர்கள் வந்து பாதம் மாறிக்கொண்டிருக்கிறோம் போத வஸ்தால. அதுக்கான விழிப்புணர்வு செயற்பாடுகளையும் வந்து நாங்கள் கட்டம் கட்டமாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் வந்து இனங்காணப்பட்ட முதியவர்கள், வறுமைக்கோட்டு கீழே இருக்கிறவர்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், மற்றது கற்றலுக்கு வசதி இல்லாத மாணவர்கள், அப்படியானவர்களுக்கான சரியான வழிகாட்டல்களை வழங்குவதற்கான உதவிகளையும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். பெண்களை நாங்கள் போன முறை எங்கண்ட உடுவில் வட்டாரத்தில் 2 பேருக்குத்தான் நேரடி வேட்பாளருக்கான தகுதியை கொடுத்தவ. இந்த முறை வந்து நாங்கள் எங்களுக்கு 4 இடம் தர வேணும் என்று கேட்ட நாங்கள் நேரடி வேட்பாளருக்கு நாங்கள் 2 பெண்களை போட போகிறோம், 4 இடம் சரியாக நீங்கள் தர வேணும் என்று சொல்லி எங்களுக்கு தந்தவ. பின்னாலேயும் உதவிக்கும் வந்து பெண்களை நாங்கள் இணைத்து கொண்டிருக்கிறோம். அவையும் அடுத்த கட்டத்துக்கு அரசியலுக்கு நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். இளைஞர்களை வந்து கட்டாயம் அரசியல் இணைக்க வேண்டிய தேவைப்பாடு அதிகம் இருக்குது. இளைஞர்களால் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். நாங்கள் வந்து அவர்களை வழிகாட்டியாக இருக்கிறோம். அப்போ அந்த காலப்பகுதியில் வந்து எங்களால் மாற்றங்களை எங்கள் சமூகத்துக்கு கொண்டு வர வேணும் என்று விரும்புகிறோம்.